அன்பான கிறிஸ்தவ சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நண்பர் Lenin அவர்கள் போட்டிருக்கிற இரண்டு வீடியோக்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்கிறாரு, அதை பற்றி நம்ம பேசலை. அதுக்கு முன்னாடி ஒரு ஆறு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கிறாரு. அதில் ஒரு முன்னாள் கிறிஸ்தவ போதகரின் சாட்சி அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பு கொடுத்துருக்கிறாரு. நான் ஏன் கிறிஸ்தவத்தை விட்டு விலகினேன் அப்படிங்கிற ஒரு இதில் அவர் பேசியிருக்கிறாரு. அதுக்கு முந்தின வீடியோ என்ன அப்படின்னா, don't believe the lie that Christianity is not a religion, கிறிஸ்தவம் என்பது ஒரு மதம்தான் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது கிறிஸ்தவ சுவிசேஷம் ஊழியம் செய்யும்போது கிறிஸ்தவம் வந்து மதம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லி ஏமாத்துறாங்க, ஆனால் அது மதம் தான் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களை பேசியிருக்கிறார். இந்த ரெண்டு வீடியோவும் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக அவர் சொன்ன ஒரு சில விஷயங்களை தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த இரண்டு வீடியோலையும் கூட அவர் கிறிஸ்தவத்தை பற்றி மிக தவறான ஒரு பார்வையை வந்து முன்வைக்கிறாரு. அதாவது ரொம்ப முக்கியமாக ஆதாரம் இல்லாமல் ஒரு தவறான விஷயங்களை வந்து கிறிஸ்தவத்தை பற்றி அபாண்டமாக பேசுறதுன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியாக வந்து அவர் பேசுகிறார். முதலாவது நான் ஏன் கிறிஸ்தவத்தை விட்டு விலகினேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய ஒரு வீடியோவில் அவர் பர்சனலாக ஒரு கிறிஸ்தவ போதகரின் அனுபவ சாட்சி, அதாவது முன்னாள் கிறிஸ்தவ போதகரின் சாட்சி அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அதில் பேசியிருக்கிறார். அதாவது அதில் அவர் ரொம்ப முக்கியமாக அவர் சொல்கிறது என்ன அப்படின்னா, அவர் யார் அப்படின்னு சொல்லி தன்னை அறிமுகப்படுத்தி கொள்ளும்போது, அவர் கடந்த இருபது வருடங்களாக அவர் கிறிஸ்தவத்தை பின்பற்றி வந்ததாகவும் இப்போது வந்து அவர் மாறிட்டார் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களை பேசுகிறார். இருபது வருடங்களாக அவர் கிறிஸ்தவத்தை பின்பற்றி வந்தார் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களை சொல்கிறார். எனக்கு தெரிந்த அளவில் நான் வந்து நண்பர் Lenin அவர்களிடத்தில் ஒரு சில நேரங்கள் நான் பேசியிருக்கிறேன் அவரோடு கூட. தனிப்பட்ட விதத்தில் ஒரு சில காரணங்களுக்காக நான் இன்னும் ஒரு மேலே மரியாதை வைத்திருக்கிறேன். ஆனால் அதுக்காக அவர் பேசுகிற விஷயங்களெல்லாம் நான் நம்புகிறேன் அப்படிங்கிறது இல்லை. அவர் அவரை நேரில் சந்திக்கணும்னு சொல்லி பல நேரங்களில் ஆசைப்பட்டதுண்டு. அவர் தொடக்கத்தில் அந்த கிறிஸ்தவ வீடியோக்கள் பேசிகிட்டு இருந்தபோது அந்த நேரத்தில் அவர் வெளிநாட்டில் இருந்தார். அதுக்கப்புறமா ஒரு காலகட்டத்தில் வந்து அந்த வெளிநாட்டில் இருந்து அவர் வேலையெல்லாம் அந்த ரிட்டையர்டான சமயம் இல்லையா, ஓய்வு பெற்று ஊருக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டு இங்கே வந்து வீடியோ போட்டு கொடுத்த அந்த காலகட்டத்தில் என்னால் அவரை போய் சந்திக்க போக முடியாத அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் கொஞ்சம் பிஸியாக டெய்லி ஒர்க்ஸ் அந்த மாதிரி இருந்துட்டு இருந்தனால அவரை சந்திக்க முடியல. இதுக்கிடையில் இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இந்த மாதிரி மாறிட்டார். ரைட், அவரை சந்திக்கிறையே நம்ம சந்தித்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி பல நேரங்களில் நினைத்ததுண்டு. சரி, அது என்னுடைய பர்சனல் இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவர்கிட்ட நான் பேசின அந்த அதை வைத்து என்னுடைய தனிப்பட்ட இதில் அவருக்கு ஒரு அறுபத்தைந்து வயது இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் கணிக்கிறேன். அந்த அறுபத்தைந்து வயதில் இருபது வருடங்கள் அவர் கிறிஸ்தவத்தை பின்பற்றினதாக சொல்கிறார். அப்போ அந்த இருபது வருடங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நமக்கு ஒரு இல்லையா ஒரு நாற்பத்தைந்து வயது, ஒரு நாற்பது வயது அந்த காலகட்டத்திலிருந்து அவர் ஒருவேளை கிறிஸ்தவத்தை அவர் பின்பற்றி இருக்கக்கூடும். நாற்பது நாற்பது ஒரு இருபது வருடங்கள் பின்பற்றினேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவர் நான் கிறிஸ்தவத்தை வெறுமனே வந்து பின்பற்றுறவனா மட்டும் இல்லாமல் நான் ஒரு போதிக்கிறவனாகவும் இருந்தேன் அப்படிங்கிறதெல்லாம் அவர் சொன்னார். இப்போ என்ன அப்படின்னா, என்னுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி சகோதரர் Lenin அவர்களிடத்தில் நான் கேட்க விரும்புகிற, நான் முன்வைக்கிற மிக முக்கியமான ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, அதாவது அவர் சொல்கிற ஒரு சில விஷயத்தை வந்து நான் சொல்லிடுறேன் அந்த வீடியோவில் அவர் சொல்கிற விஷயம். ஏன்னா அதனால தான் அந்த அப்போ தான் அந்த கேள்வியை நான் கேட்கும்போது உங்களுக்கு நான் ஏன் அந்த கேள்வியை கேட்குறேன் அப்படிங்கிறது புரியும். அந்த அந்த வீடியோவில் நான் நான் ஒரு முன்னாள் கிறிஸ்தவ போதகரின் சாட்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறாருலே, அந்த வீடியோவில் அவரை பற்றி வந்து கிறிஸ்தவங்க என்ன மாதிரிலாம் சொன்னாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவர் சொல்கிறார். அதாவது ஒரு சில கிறிஸ்தவர்கள் வந்து நீ வந்து ஒரு இஸ்லாமிய போர்வேலை இஸ்லாமிய நபர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் சொன்னாங்க. ஒரு சிலர் வந்து அதாவது அவர் மாற்றி பேச ஆரம்பித்ததுக்கப்புறமா நீ வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய கைக்கூலி அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் வந்து சொன்னாங்க. அப்புறமா வந்து அவங்க என்னை அப்படி சபிச்சாங்க இப்படி சபிச்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் பேசுகிறார். இப்போ என்னுடைய ஒரு கேள்வி, மிக முக்கியமான ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இருபது வருடங்களாக நீங்கள் கிறிஸ்தவத்தை பின்பற்றினதாக சொல்கிறீங்க, ரைட்? இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய வீடியோக்கள் நீங்கள் முன்னாடி தமிழ் பைபிள் மினிஸ்ட்ரி அப்படிங்கிற பேரில் நீங்கள் ஒரு சேனல் ஆரம்பித்து நீங்கள் வந்து அதில் ஏழு வருடமாக நான் வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. எஸ், எங்கள் எல்லாருக்கும் தெரியும் அது. இதில் என்ன அப்படின்னா, நீங்கள் அந்த கிறிஸ்தவ சேனல் நடத்திக்கிட்டு இருந்தீங்க இல்லையா, அதை நிறுத்திட்டு நீங்கள் வந்து அடுத்தால வந்து இந்த செக்குலர் மேட்டர் அப்படிங்கிற பேரில், அதாவது உங்களுடைய கிறிஸ்தவத்தை நீங்கள் வந்து புறக்கணிச்சிட்டீங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லிவிட்டு அடுத்தது அந்த செக்குலர் மேட்டர் அப்படிங்கிற ஒரு சேனல் நீங்கள் ஆரம்பிச்சிங்க. இது எல்லாமே ரொம்ப குறுகிய காலகட்டத்துக்குள்ள நடந்துச்சு. இப்போ அதுதான் அவங்க மிக முக்கியமான ஒரு விஷயம், நான் வந்து முன்வைக்க விரும்புகிற ஒரு விஷயம். அதாவது ஒரு வித்தின் ஒரு ஃபியூ மந்த்ஸ், இல்லை ரெண்டு மாதம் இருக்குமா, அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த பழைய உங்களோட நம்பிக்கையெல்லாம் இது பண்ணிவிட்டு நான் வந்து மாறிட்டேன் அப்படின்ட்டீங்க. என்னுடைய மிக முக்கியமான ஒரு கேள்வி, பொதுவாக இப்படிப்பட்ட இந்த மாற்றங்கள், அதாவது ஒரு நபர் வேதாகமத்தை நம்புகிறதாக சொல்லக்கூடிய ஒரு நபர், அவர் வந்து அந்த நம்பிக்கையிலிருந்து வேறொரு நம்பிக்கைக்கு முழுவதுமாக ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய இன்னொரு நம்பிக்கைக்கு மாறுறது அப்படிங்கிறது உடனடியாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. அது கிராஜுவலாக ஒரு சில நேரங்களில் பல வருடங்கள் பல ஸ்ட்ரகிள் எடுத்து தான் அது மாறும். ஒருவேளை உங்களுக்குள்ள அந்த ஸ்ட்ரகிள் இருந்திருக்கலாம், அது எனக்கு தெரியல. இப்போ என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் அந்த தமிழ் தமிழ் பைபிள் மினிஸ்ட்ரி அப்படிங்கிற பேரில் நீங்கள் வந்து கிட்டத்தட்ட இந்த ஒரு இந்த புது சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் வீடியோ போட்டுட்டு இருந்திருக்கீங்க. டப்புன்னு அதிலேருந்து நிறுத்திட்டு உடனே என்ன செஞ்சிட்டீங்க அப்படின்னா, நான் வந்து கிறிஸ்தவத்தை நான் மறுதளிச்சிட்டேன், ஆ நான் அது பண்ணிட்டேன்னு சொல்லி டக்குன்னு இங்கே மாறிட்டீங்க.
அப்போது நீங்கள் அப்போது இது எல்லாமே வந்து ஒரு இருபது வருடங்களாக கிறிஸ்தவத்தை பின்பற்றி கொண்டு வந்த நபர், அதுவும் ஏழு வருடங்கள், நீங்கள் சாதாரண ஆள் கிடையாது. ஏழு வருடங்கள் வந்து நீங்கள் கிறிஸ்தவத்தை பல விதங்களில் நீங்கள் டிஃபெண்ட் பண்ணியிருக்கிறீங்க உங்களுடைய யூடியூப் வீடியோவில். இன்றைக்கி ரொம்ப முக்கியமாக வந்து நீங்கள் மாற்றி பேசக்கூடிய பல விஷயங்களுக்கான பதில்களை நீங்களே உங்களுடைய வீடியோக்களில் என்ன செஞ்சுருக்கீங்க, சொல்லியிருக்கீங்க. அந்த அளவுக்கு வந்து கிறிஸ்தவத்தை டிஃபெண்ட் பண்ணி பேசி கொண்டிருந்த ஒரு ஆள் நீங்கள் டக்குன்னு வந்து ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்குள்ளே மாறி வந்து நான் மாறிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து முழுக்க வந்து மாற்றி பேசுகிறீங்க அப்படின்னா, அப்போ நீங்கள் எத்தனை வருடங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் கிறிஸ்தவத்தை சரியான விதத்தில் நம்பாமல் இருந்த போதும் நீங்கள் கிறிஸ்தவத்தை நம்பினதாக வீடியோ போட்டுட்டு இருந்தீங்க இல்லையா? எல்லாமே இந்த ரெண்டு மாதத்துக்குள்ளே தான் நான் டக்குன்னு மாறிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறது அப்படிங்கிறது வந்து என்னால் ஏற்க முடியலை. அது யாராலையும் ஏற்க முடியாது. இருபது வருடங்கள் கிறிஸ்தவராக இருந்து ஏழு வருடங்கள் இந்த மாதிரி நான் கிறிஸ்தவத்தை சப்போர்ட் பண்ணி வீடியோ போட்டுட்டு இருந்த ஒரு நபர் ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்குள்ளே முழுவதுமாக கட பைபிள் எல்லாம் பொய், இயேசு பொய், அது பொய், இது பொய் அப்படின்னு சொல்லி கம்ப்ளீட்டாக மாற்றி பேசுகிறது அப்படிங்கிறது அது அந்த ரெண்டு மூணு மாதத்துக்குள்ளே நடந்துருச்சா? அதாவது அந்த இருபது வருஷத்தில் நீங்கள் கண்டுபிடிக்காத ஒரு விஷயத்த எதுக்காக சொல்கிறேன்னா, உங்களுடைய வீடியோ அப்படி தான் இருந்துச்சு. நீங்கள் கடைசி வீடியோ அந்த தமிழ் பைபிள் மினிஸ்ட்ரியில் போடுற வரைக்கும் உங்களுடைய சந்தேகம்லாம் எதுவுமே இல்லை, நீங்கள் கரெக்டாக டிஃபெண்ட் பண்ணி தான் போட்டுட்டு இருந்தீங்க. அந்த ரெண்டு மூணு மாதத்துக்குள்ளே எல்லாமே மாறி நீங்கள் வந்து எல்லாமே இதாயிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறது அப்படிங்கிறது வந்து நம்ப தகுந்ததாக இல்லை. நீங்கள் ஒன்று வந்து நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும், உங்களுக்கு நம்பிக்கை மாறினதுக்கு அப்புறமா கூட நீங்கள் தொடர்ந்து கிறிஸ்தவத்தை நீங்கள் நம்புவதாக நீங்கள் வீடியோ போட்டுட்டு இருந்திருக்கிறீங்க. அதாவது உங்களோட நம்பிக்கை மாறிடுச்சு, ஆனால் நீங்கள் தொடர்ந்து கிறிஸ்தவத்தை நம்புகிற மாதிரி வீடியோ போட்டுட்டு இருந்தீங்கன்னா அது வந்து உங்களை பின்பற்றின ஒரு பெருங்கூட்ட நபர்களை வந்து எக்ஸ்கியூஸ் மீ உங்களை பின்பற்றின ஒரு பெருங்கூட்ட நபர்களை நீங்கள் ஏமாற்றிட்டு இருந்திருக்கிறீங்க. உங்களோட நம்பிக்கையே அது கிடையாது, கிறிஸ்தவம் கிடையாது. ஆனால் கிறிஸ்தவத்தை நம்புவதாக நீங்கள் சொல்லி டிஃபெண்ட் பண்ணிட்டு இருந்திருக்கிறீங்க. இது எவ்வளோ பெரிய மிகப்பெரிய ஒரு தவறு, யோசித்து பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா இந்த ஷார்ட் பீரியடில் வந்து நீங்கள் டக்குன்னு வேறு மாதிரி பேசுகிறது அப்படிங்கிறது நீங்கள் சம்திங் ஏதோ ஒன்று மறைக்கிறீங்க, அதுதான் உண்மை. நீங்கள் வந்து முழுசாக சொல்ல மாட்டேங்கிறீங்க, ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, ஒரு விஷயமே இல்லாமல் சும்மா நீங்கள் மாற்றி பேசலை, ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, ஆனால் நீங்கள் வந்து மறைக்கிறீங்க. முழுசாக என்ன விஷயம், என்ன பிரச்சனை அப்படிங்கிறது, என்ன இஷ்யூ அப்படிங்கிறதையோ நீங்கள் வந்து வெளிப்படையாக நீங்கள் சொல்கிறதுக்கு நீங்கள் மறுக்கிறீங்க, அல்லது வெளிப்படையாக உங்களே சொல்ல விடாதபடி நீங்கள் வந்து தடுக்கப்படுறீங்க. Something is happening. அதாவது நீங்கள் இந்த செக்குலர் மேட்டரில் நீங்கள் உங்களை பற்றி இப்போ மாறிட்டேன்னு சொல்லி நீங்கள் ஒரு ஒரு சில கதை சொல்கிறீங்க இல்லையா, அந்த கதையில் வந்து முழுவதுமாக உண்மை இல்லை, அதில் ஏதோ பொய் இருக்குது, நீங்கள் அதில் முழுசாக உண்மை பேசலை அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகம் அடிக்கடி வந்து நீங்கள் இந்த இதை பேசுகிற விஷயங்களை கேட்கும்போது வருது.
ஸோ I don't know, எனக்கு தெரியல எப் எதனால் வந்து நீங்கள் இந்த மாதிரி பேசுகிறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஒரு மனுஷன் வந்து ரெண்டு மாதத்தில் வந்து முழுசாக எல்லாத்தையும் அது வரைக்கும் நம்பின ஒரு விஷயத்த, அது வரைக்கும் பைபிளை அவ்வளோ ஆழமாக படித்து கற்றுக்கிட்ட விஷயத்த ரெண்டு மா ரெண்டு மாதத்தில் எல்லாம் மாற்றிட்டு போய் போகிறது அப்படிங்கிறது வந்து நம்ப தகுந்த மாதிரி இல்லை அப்படிங்கிறத தான் நான் வந்து இந்த இடத்துல வந்து நான் மிக முக்கியமாக சுட்டி காட்ட விரும்புகிறேன். ரைட், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததாக வந்து நீங்கள் கிறிஸ்தவம் என்பது மதம் இல்லைன்னு சொல்லி பொய் சொல்லி மதமாற்றம் பண்ணுறாங்கன்னு சொல்லி ஒரு இது வச்சுருக்கிறீங்க. ஸோ அதை பற்றி கொஞ்சம் அட்ரஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நீங்கள் முந்தின நான் முன்னாடி ஒரு வீடியோ Lenin அவர்கள் எப்படி வந்து ஒரு சாதாரண ஒரு விஷயத்தை வந்து அவர் வந்து ஃபேப்ரிகேட் பண்ணி ஒரு மாதிரி அதை ஒன்றும் இல்லாத ஒரு விஷயத்தை பூதாகரமாக மாற்றுறாருன்னு சொல்லி அதே விஷயத்தை தான் வந்து இந்த வீடியோலையும் பண்ணுறார். அதாவது கிறிஸ்தவங்க வந்து முதலாவது உங்களுக்கு நற்செய்தி அறிவிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா நற்செய்தியை வந்து இப்படி சொல்லுவாங்க சொல்லி அது மற்ற மதங்களும் நான் கிறிஸ்தவமும் என்ன அப்படிங்கிற வேறுபாட்டையும் அவர் தெளிவாக அவர் சொல்கிறார். ஏன்னா அதை பற்றி தானே அவர் தான் அந்த இருபது வருஷமாக அதை தான் பின்பற்றி இருக்கிறாரு, ஏழு வருஷமாக அதை தான் பேசியிருக்கிறார் இல்லையா? அவர் அதில் எதை இந்த இந்த வீடியோவில் அவர் எதை மறுக்கிறாரோ அதை தான் அவர் கடந்த ஏழு வருடமாக அந்த தமிழ் பைபிள் மினிஸ்ட்ரி நடத்திட்டு இருக்கும்போது அவர் டிஃபெண்ட் பண்ணிகிட்டு இருந்தார். அதனால் மற்ற மதங்களெல்லாம் வந்து நீங்கள் அதை செஞ்சால் நீங்கள் உங்களுக்கு பரலோகம் கிடைக்கும், இதை செஞ்சால் வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து முக்தி அடைவீங்கன்னு சொல்லி எல்லாம் பேசுது. ஆனால் கிறிஸ்தவத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அப்படி இல்லை. நீங்கள் வந்து எதன் மூலமாகவும் உங்களுடைய கிரியை மூலமாக என்ன செய்ய முடியாது, கடவுளிடத்துல நீங்கள் போக முடியாது. கிடை கிரியை மூலமாக கடவுளுடைய அன்பை நீங்கள் சம்பாதிக்க முடியாது. மாறாக கிறிஸ்து உங்களுக்காக சிலுவையில் என்ன செய்தார் என்பதை நம்புவதன் அடிப்படையிலே நீங்கள் ஒன்றுமே செய்ய வேண்டாம், உங்களுக்காக எல்லாவற்றையும் கிறிஸ்துவே செய்து முடித்திருக்கிறார். நீங்கள் அவரை நம்புவது நிமித்தமாக தான் நீங்கள் ரட்சிக்கப்பட முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுதான் நற்செய்தி அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா உங்களை சர்ச்சுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா உங்களை வந்து பாப்டிசம் எடுக்க சொல்லுவாங்க. அப்புறமா வந்து உங்களை வந்து சர்ச்சுக்குள்ளே வந்ததுக்கப்புறமா உங்களை வந்து வெளியே இது பண்ண மாட்டாங்க, வெளியே போனால் உங்களுக்கு சாப்பிடுவாங்கன்னு சொல்லி நிறைய விஷயங்களை பேசுகிறார். முதலாவது ஒரு விஷயத்தை நானும் நானும் இந்த இடத்துல வந்து அவர் பேசுகிற ஒரு விஷயத்தை நான் முதல்ல ஒத்துக்கொள்ளணும்னு சொல்லி நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, பல கிறிஸ்தவ திருச்சபைகளில் தவறான புரிதல்கள் இருக்குது. பல கிறிஸ்தவ திருச்சபைகளில் பல தவறான ப்ராக்டிசஸும் இருக்குது. இதை நான் வந்து ஒத்துக்கொள்கிறேன். அதில் எனக்கு எந்த விதமான மா மாற்று கருத்து இல்லை. அதாவது கிறிஸ்தவத்தை பற்றி Lenin அவர்கள் வைக்கிற ஒரு சில குற்றச்சாட்டுகள் அப்படிங்கிறது தவறானவைகள் அல்ல, இல்லாதவைகள் அல்ல, இருக்குது. ஓகேவா? அதாவது திருச்சபைகளுக்குள்ளே வந்ததுக்கப்புறமா விசுவாசிகளை கூப்பிட்டு கிட்டத்தட்ட மிரட்டுற துணியில் பேசுகிறதும், அவங்கள அடிமையாக்குறதுக்கு முயற்சி பண்ணுறதும், அவங்கள தங்களுடைய அவங்களுடைய செல்வங்களை கொள்ளையடிக்கிறதும், இல்லை சுரண்டுறதும், அவங்க அந்த திருச்சபையிலேருந்து வேறு திருச்சபைக்கு போனால் அவங்களுக்கு சாபம் விடுறதும், இப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை அவங்களுக்கு வந்துச்சுன்னா பார்த்தீங்களா நம்ம சர்ச்சிலேருந்து அந்த சர்ச்சுக்கு போனனால தான் அவருக்கு இந்த பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு சொல்லி போதகர்கள் வந்து பிரசங்கங்களில் பேசுகிற இந்த கா இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது நண்பர் Lenin அவர்கள் கிறிஸ்தவத்தின் மேல் வைக்கக்கூடிய எந்த விதமான குற்றச்சாட்டுகள் உண்மையா அப்படின்னா எஸ், உண்மைதான். இது எல்லாம் வந்து பல விதமான திருச்சபைகளில் இருக்குது. ஆனால் கேள்வி என்ன அப்படின்னா, வேதாகமம் அதை அங்கீகரிக்குதா அப்படிங்கிறது தான். வேதாகமம் அதை அங்கீகரிக்குதா? யாரோ ஒரு சில நபர்கள் செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக இல்லை, வேதாகமம் அதை வந்து அங்கீகரிக்குதா, வேதாகமம் என்ன கண்ணோட்டத்தில் அதை பேசுது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, ஒரு ஒரு மிக தவறான ஒரு கிறிஸ்தவம், ஒரு போலியான ஒரு கிறிஸ்தவம், மிக தவறான ஒரு கிறிஸ்தவம் பெரிய அளவில் பரவி கிடக்குது அப்படிங்கிறது உண்மை. அப்படி தவறாக பரவி கிடக்கக்கூடிய கிறிஸ்தவம், ஒரு சில நேரங்களில் சரியும் தவறும் கலந்து இருக்கக்கூடிய திருச்சபைகள், என்னன்னு சொல்லி அறியாமல் இருக்கக்கூடிய, எதை செய்கிறோம், இது செய்கிறது சரிதான தவறு தானே அப்படின்னு சொல்லி ஒரு புரிதல் இல்லாமல் இருக்கக்கூடிய போதகர்கள், இந்த மாதிரி ஒரு ஒரு சிக்கலான ஒரு சூழ்நிலைகளுக்குள்ளாக கிறிஸ்தவம் இப்போ இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதனால் பல தவறான ப்ராக்டிசஸ் இருக்குது. ஆனால் அது கிறிஸ்தவத்தை டிஸ்கிரெடிட் பண்ணிருமா? இல்லை. அதாவது கிறிஸ்தவத்தில் இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை அது என்னமோ வந்து ஒரு நிர்பந்தமான ஒரு விஷயம் மாதிரி வந்து நண்பர் Lenin அவர்கள் வந்து அதை ஃபேப்ரிகேட் பண்ணுறது மிக மிக தவறானது. அதாவது அவர் சொல்கிறது எப்படி இருக்குது அப்படின்னா, அதாவது கிறிஸ்தவங்க வந்து உங்களை நீங்கள் சர்ச்சுக்குள்ளே வந்ததுக்கப்புறமா வந்து உங்களை ஞானஸ்நானம் எடுக்க சொல்லுவாங்க, அப்புறமா வந்து உங்களை வந்து சர்ச் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்ய சொல்லுவாங்க, நீங்கள் வந்து ரட்சிக்கப்படுறதுக்கு இதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறமா இதெல்லாம் செஞ்சால் தான் நீங்கள் ரட்சிக்கப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் உங்களை வந்து இதை செய்ய சொல்லுவாங்க. ரொம்ப முக்கியமாக உங்களை வந்து போய் நற்செய்தி அறிவிக்க சொல்லுவாங்க. எப்படி வந்து உங்களை வந்து கிறிஸ்தவத்துக்குள்ளே கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரி நீங்களும் போய் உங்களுடைய மற்ற குடும்பத்தில் உள்ளவங்களாம் நண்பர்கள்லாம் கிறிஸ்தவத்துக்குள்ளே கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி உங்களை சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி அது என்னமோ வந்து ஒரு தவறான ஒரு விஷயம் மாதிரியாக வந்து அவர் ஃபேப்ரிகேட் பண்ணுறார். அதாவது இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம், அந்த இயல்பாக கிறிஸ்தவத்திற்குள்ளே நடக்கக்கூடிய அந்த விஷயத்தை தவறான ஒரு விஷயமாக வந்து சுட்டி காட்டுறது அப்படிங்கிறது ரொம்ப பரிதாபகரமானது. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்னே, ஒரு புரிஞ்சுக்கிறதுக்காக சின்ன பிள்ளைங்க இருப்பாங்க இல்லையா, அவங்கள கூப்பிட்டு, ஏய் இந்த பாருப்பா, உங்கள் வீட்டில் வந்து உன்னை எதுக்காக பெற்றிருக்காங்க தெரியுமா? உன்னை பெற்றதுக்கு காரணமே வந்து நீ வந்து பெரிய பையன் ஆனதுக்கப்புறமா நீ வேலை செய்யணும் அப்படிங்கிறதுக்கு தான். ஆ நீ பெரிய பையன் ஆனதுக்கப்புறமா நீ வேலை செய்யணும், பெரிய பையன் ஆனதுக்கப்புறமா நீ இன்னும் கல்யாணம் பண்ணணும், நீ வந்து பிள்ளை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் வந்து உன்னையவே பெற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நீ வந்து அவங்க அந்த உங்களை பெற்றவங்க வந்து வயசானவங்களும் ஆனதுக்கப்புறமா நீ வந்து அவங்கள கவனிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் உன்னைய பெற்றிருக்காங்க.
தெரியுமா உனக்கு? நீ வேணால் பாரு, ஒன்றே இதெல்லாம் செய்ய சொல்லுவாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இப்போ சின்ன பிள்ளைங்கிட்ட சொல்கிற மாதிரி இருக்குது. ஏங்க, ஒரு குழந்தை, ஒரு ஒரு குடும்பம் அப்படின்னு சொல்லி இருக்கிறதும், அந்த குடும்பத்தில் ஒரு குழந்தை பிறக்கிறதும், அந்த குழந்தை பிறந்து அவங்க பக்குவப்பட்டு அவங்க ஒரு ஒரு பக்குவமான சூழ்நிலைக்கு அது வரும்பொழுது வளர்ந்து முதிர்ச்சி அடையும் போது அவங்க திருமணம் பண்ணுறதும், அவங்க குழந்தைகளை பெறுவதும், தங்களுடைய பெற்றோர்கள் வயதானவங்களாக மாறும்போது அந்த பெற்றோர்களை வந்து இந்த பிள்ளைகள் கவனித்து கொள்வதும் இயல்பான விஷயம். இது குடும்பத்தில் நடக்கிற இயல்பான விஷயம். குடும்பம்னா இப்படித்தான் இருக்கும். இதில் வந்து இந்த மாதிரியான ஒரு சில சூழ்நிலைகளை வந்து இதை செய்ய சொல்லி வந்து அந்த நபர்களை மற்ற நபர்களை வந்து நிர்பந்திப்பாங்களா? எஸ். கல்யாணம் பண்ணாமல் ஒருத்தன் இழுத்தடிச்சிட்டு இருந்தான்னா, ஏய் கல்யாணத்தை பண்ணுப்பா, என்ன வயசாச்சு, நீ கல்யாணம் பண்ண வேண்டாமா? பேரண்ட்ஸை சொல்லுவாங்க, கல்யாணத்தை பண்ணி வைங்க, கல்யாணம் பண்ணாமல் சுற்றிட்டு இருக்கே சொல்லுவாங்க. பேரண்ட்ஸ் யாராவது பார்க்கலன்னா, என்னப்பா உன்னுடைய பெற்றோர் நீ தானே பார்க்கணும், உன்னோட பெற்றோர் நீ பார்க்கல, பார்க்க வேண்டாமா நீ? இதெல்லாம் வந்து இயல்பான விஷயங்கள். ஒரு குடும்பம் அப்படின்னா, ஒரு சொசைட்டி அப்படின்னா இதெல்லாம் இயல்பான விஷயங்கள். இதை செய்ய சொல்கிறதுக்காக தான் உன்னை பக்கமே செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறது எவ்வளவு பைத்தியக்காரத்தனமான ஒரு பார்வையாக இருக்குது. கிறிஸ்தவத்தில் ஒரு நபர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து வரார் அப்படின்னா அவர் ஒரு ஞானஸ்நானம் எடுப்பது அப்படிங்கிறது ஒரு இயல்பான ஒரு விஷயம். அவர் ஒரு திருச்சபையில் ஒரு அங்கம் வகிக்கிறதும், அதுக்கப்புறமா வந்து தன்னுடைய நம்பிக்கை மாற்றமடைந்திருக்கிறனால அந்த நம்பிக்கை மாற்றத்தினுடைய அடிப்படையிலே அவருடைய வாழ்க்கையிலே மற்ற விஷயங்கள் மாறுவது அப்படிங்கிறது இயல்பான ஒரு விஷயம். அவர் தன்னு தனக்கு கிடைத்திருக்கிற அந்த நம்பிக்கையை மற்றவங்களுக்கு அறிவிக்கிறது அப்படிங்கிறது இயல்பான ஒரு விஷயம். அந்த இயல்பான ஒரு விஷயத்த அது என்னமோ வந்து நிர்பந்திக்கிற ஒரு விஷயம் மாதிரி நீங்கள் பேசுகிறது அப்படிங்கிறது தான் மிக தவறானது. சகோதரர் Lenin அவர்கள் பேசுகிறது அப்படிங்கிறது தான் தவறானது. எஸ், ஒரு சில திருச்சபைகளில் வந்து இவைகள் நிர்பந்திக்கப்பட்டுருது. நீ ஞானஸ்நானம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து நிர்பந்திக்க நிர்பந்திச்சிடுறாங்க. நீ அதை செய்யணும் இதை செய்யணும்னு சொல்லி நிர்பந்திச்சிடுறாங்க அப்படிங்கிறது உண்மைதான், இல்லைன்னு சொல்லி சொல்ல வரல. ஒரு சில நேரங்களில் பலவிதமான அறியாமைகளினாலும் இந்த மாதிரி என்ன செஞ்சிடறாங்க, நிற்ப இயல்பாக வந்து அவங்கள வந்து நான் இது பண்ண விடாமல் நிர்பந்தித்து இந்த மாதிரியான வேலைகள் நடக்குது. ஒரு பக்கம் கிறிஸ்தவத்தில் மிகப்பெரிய ஒரு ஏமாத்து வேலையும் நடந்துட்டு இருக்குது, அதையும் நான் மறுக்கலை. ஏமாற்றி மக்களை கொள்ளையடிக்கிற, மக்கள்கிட்ட இருக்க காசை பிடுங்கிறதுக்கான மிகப்பெரிய ஒரு போலி கிறிஸ்தவம் பரவி கிடக்குது, அதையும் மறுப்பதற்கில்லை. ஆனால் உண்மையான கிறிஸ்தவத்திலே இயல்பாக இருக்கக்கூடிய விஷயங்களை தவறான ஒரு விஷயங்களாக சுட்டி காட்ட நினைக்கிறது அப்படிங்கிறது மிக மிக தவறானது. இப்போ இது வந்து நம்ம ரொம்ப முக்கியமாக வந்து கவனிக்கணும். அது மட்டும் இல்லாமல் வந்து கிறிஸ்தவம் அப்படிங்கிறது என்னமோ இந்த மாதிரி வந்து உங்களை ஏமாற்றி உங்களை வந்து உள்ளே கூட்டிகிட்டு வந்து இப்படி செஞ்சிருவாங்க இப்படி செஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறது அதில் உண்மை கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த க இந்த யூடியூப்பில் வந்து கமெண்ட் போடுற ஆட்களை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்கள் கிறிஸ்தவங்களை டிஃபைன் பண்ணுறதும் தப்பு. அவருடைய வீடியோவில் யார் போய் கமெண்ட் போடுறாங்களோ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத மட்டும் அடிப்படையாக வச்சு கிறிஸ்தவங்களை டி ஒரு முழு கிறிஸ்தவத்தையும் டிஃபைன் பண்ணுறது அப்படிங்கிறது தப்பு. அவர் வீடியோவில் போய் வந்து அவரை பற்றி பலவிதமான குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க, அவரை வந்து ஜட்ஜ் பண்ணுறாங்க, என்னைய வந்து ஆர்எஸ்எஸ் உடைய கைக்கூலின்னு சொல்லி சொல்கிறாங்க, அப்படி சொல்கிறாங்க, இப்படி சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இந்த கிறிஸ்தவம் வந்து எல்லாருமே இப்படி தான் இருக்காங்க, இப்படி அவங்கள செய்ய சொல்கிறதே பைபிள் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வேதாகமத்திலே ஆண்டவர் அவருடைய நீதியை காட்டும்படியாக ஆண்டவர் செயல்படுத்தின ஒரு சில விஷயங்களை வந்து சுட்டி காட்டி பாருங்கள் இவங்க இப்படி தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார். சரி, அதை பற்றி இன்னொரு வீடியோவில் பேசலாம். கிறிஸ்தவ கடவுளை அவர் வந்து ஏதோ பழைய ஏற்பாட்டில் இருக்கிறவர் ஒரு மிக மோசமான ஒரு கடவுள் மாதிரியும், புதிய ஏற்பாட்டில் இருக்கிறவர் வந்து ஒரு நல்ல கடவுள் மாதிரி காட்டப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வந்து வைக்கிறார். அதை இன்னொரு வீடியோவில் நம்ம தனியாக பேசலாம். அது ஏன்னா அது டீட்டெயிலாக பேச வேண்டிய ஒரு விஷயம். அது மிக தவறான ஒரு பார்வை. அவர் அவர் சுட்டி காட்டுறது அப்படி அவர் அவர் காட்டுகிற பார்வை அப்படிங்கிறது தவறானது. ஆனால் நாங்கள் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, அவருடைய கமெண்டில் வந்து கமெண்ட் போடுற ஆட்களை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்கள் கிறிஸ்தவத்தை அவர் எடை போடக்கூடாது. ஏன்னா கிறிஸ்து எல்லாரும் வந்து முதலாவது கமெண்ட் போட மாட்டாங்க. இப்போ என்னுடைய வீடியோவிலவே பார்த்தீங்க அப்படின்னா, நான் முன்னாடி நம்ம சர்க்கரையே கர்த்தரையே பாடு சர்க்கரையே வராது பாட்டு பற்றி பேசியிருந்தேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கமெண்ட்ஸ், அதில் அதில் நிறைய கமெண்ட் இருக்குது. அதில் எத்தனை பேர் வந்து நான் பேசுனதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஆதரவாக கமெண்ட் போட்டிருப்பீங்கன்னு போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ரொம்ப சொற்பமான ஆட்கள். எத்தனை பேர் அதுக்கு எதிராக நான் தப்பாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி கமெண்ட் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒரு பெருங்கூட்டமே உள்ள கிடந்து கும்மி அடிக்குது. ஏ என்னடா நீ இப்படி சொல்லுவியா அப்படி சொல்லுவியா அதுடா இதுடான்னு சொல்லிட்டு எப்படி Lenin பிரதருக்கு வந்து சாப்பிடுவாங்களோ அதே மாதிரி எனக்கும் இங்கே வந்து சாப்பிட்டு போயிருக்காங்க ஒரு சில பேர். சி ஆனால் என் க என்னுடைய கமெண்டில் வந்து பேசுகிற கிறிஸ்தவத்தை இவங்க தான் கிறிஸ்தவங்களா, இவங்க இவ்வளோ இவ்வளோ பேர் தான் கிறிஸ்தவங்க இருக்காங்களா? இல்லை. அதில் பார்த்த என்னுடைய வீடியோவை பார்த்த முக்கால்வாசி பேர், எண்பது சதவீதம் பேர் நான் என்னுடைய வீடியோவில் நான் பேசியிருக்கிற அந்த வீடியோனுடைய அதில் நான் பேசியிருக்கிற கருத்தினுடைய உண்மைத்தன்மையை புரிஞ்சவங்க, அதை ஏற்றுக்கொள்கிறவங்க. ஆனால் அப்படிப்பட்ட பல நபர்கள் பொதுவாக கமெண்ட் போடுறது கிடையாது. அப்படியே சரி பார்த்துட்டு ஓகே வெரி குட் கரெக்டாக பேசியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்படியே கடந்து போயிடுவாங்க. யார் கமெண்ட் போடுறா இதை பார்த்துட்டு இந்த ஆஹா என்னடா இது இது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுடைய தவறை வந்து நம்ம சுட்டி காட்டும் போது அதை ஏற்றுக்கொள்ள மனதில்லாமல் உள்ள பொங்குதில்ல, அந்த பொங்கை தான் வந்து கமெண்டில் கொண்டு குதிச்சுட்டு கொதிச்சுட்டு போகிறது. அதனால் ஒரு பெருங்கூட்ட கிறிஸ்தவம் வந்து நிறைய ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு இருக்கிற உண்மையான ஒரு ஒரு கிறிஸ்தவ கூட்டமும் இருக்குது. நம்ம வந்து அதை மறுக்கிறதுக்கு இல்லை. அப்போது கிறிஸ்தவத்தில் எத்தனை சாட்சிகள், எத்தனை சாட்சிகள், வாழ்க்கை மாற்றம் அடைந்த எத்தனை சாட்சிகள் இல்லையா? எத்தனையோ பேர் பார்த்தீங்க அப்படின்னா மிக மோசமான குற்ற பின்னணியிலிருந்து வந்து கிறிஸ்துவனுடைய அன்பை ஏற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய எத்தனை சாட்சிகளை நம்ம கேட்குறோம்.
ஜெயிலில் கு குற்றம் செய்ததற்காக ஜெயிலில் தண்டிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பை ஏற்றுக்கொண்ட எத்தனை சாட்சிகள், கொலை செய்து விட்டு வந்த எத்தனையோ நபர்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட சாட்சிகள், ரவுடிகளாக இருந்து இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட சாட்சிகள், இந்த மாதிரி வந்து எத்தனையோ முரடர்கள், குடிகாரர்கள் இப்படிலாம் இருந்தாங்க. ஆண்டவர் எங்களுடைய வாழ்க்கையை மாற்றினார், ஆண்டவர் எங்களுடைய வாழ்க்கையை மாற்றினார். இப்படி சொல்லக்கூடிய எத்தனையோ சாட்சிகள் துரதிர்ஷ்டவசமாக இந்த காலகட்டத்தில் அப்படிப்பட்ட விஷயங்கள் சாட்சிகளாக இன்னைக்கு காட்டப்படலை அப்படிங்கிறது மிகுந்த வருந்தத்தக்க ஒரு விஷயம். முன்னாடிலாம் சாட்சி அப்படின்னா ஆண்டவர் நான் எப்படி எவ்வளவு நான் எப்படி பாவியாக இருந்தேன், இப்பொழுது எப்படி நான் கிறிஸ்து ஏற்றுக்கொண்டு இருக்கிறேன், எப்படி மாறி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிற காலம் போய் இன்றைக்கி சாட்சினாலே வந்து ஆண்டவர் எனக்கு கார் கொடுத்தாரு, வீடு கொடுத்தாரு, அது கொடுத்தாரு, இது கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி அப்படி ஆகிப்போச்சு. அப்படி ஒரு இதாக வந்து மாற்றி வச்சுருக்காங்க. அதுதான் பரிதாபகரமான ஒரு நிலை. உண்மையிலே வந்து நான் இப்போ முந்தின வீடியோவில் வந்து நண்பர் அகத்தியன் பற்றி நான் பேசியிருந்தேன். அவர் அவருடைய இதில் இருக்கக்கூடிய ஒரு சில சிக்கல்களை நான் சுட்டி காட்டியிருந்தேன். அது ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் செய்கிற விஷயத்தில் அவர் அவரோடு கூட பயணிக்கக்கூடிய பல நபர்கள் அவங்களுடைய அது ஒரு ஒரு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம், ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பல நபர்கள் நான் வந்து ஜாதி வெறியனாக இருந்தேன், இந்த குறிப்பிட்ட ஜாதியை நான் வந்து இந்த ஜாதியில் நான் இருந்தேன், இந்த ஒரு ஜாதி வெறியனாக இருந்தேன், இப்போ வந்து இந்த அகத்தியன் அவர்கள் எனக்கு வந்து இந்த இந்த விஷயங்களெல்லாம் எனக்கு தெளிவுபடுத்துனதுனால நான் வந்து இப்போ இந்த ஜாதியை நான் விட்டுட்டேன். இப்படி சாட்சி நிறைய பேர் போட்டிருப்பாங்க. இந்த நான் அந்த வீடியோவில் கூட பாருங்கள், ஒரு சில பேர் கமெண்ட் போட்டிருப்பாங்க. அவர் கூட அந்த அவருடைய அந்த குரூப்பில் அதெல்லாம் இருந்தீங்கன்னா நிறைய பேர் அந்த மாதிரி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. எஸ், எத்தனையோ பேர் அந்த ஜாதிய உணர்விலிருந்து நற்செய்தியை கேட்டு, நற்செய்தியினுடைய சாராம்சத்தை கேட்டு அந்த ஜாதிய உணர்விலிருந்து விடுதலை விடுதலை அடைந்து சமத்துவமாக மற்றவர்களை சக மனிதர்களை மனிதனாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த இடத்துக்கு வராங்க. முன்னாடி ஜாதி வெறியர்களாக இருந்தாங்க, ஆனால் இப்போ மாறியிருக்காங்க. எத்தனை மாற்றங்கள் இந்த மாதிரி கிறிஸ்துவ சமுதாயத்திலே கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதுனாலே மக்கள் மாறியிருக்கிறாங்க. கிறிஸ்துவனுடைய வல்லமை இந்த மாதிரியான மக்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு அழகாக வெளிப்பட்டிருக்குது. ஆனால் என்ன, அவங்கெல்லாம் வந்து எல்லாரும் வந்து இப்படி வந்து நான் இப்படி இப்படி சொல்லிட்டு இருக்க மாட்டாங்க. ஆனால் நமக்கு தெரியும், நம்ம தினசரி வாழ்க்கையில் பல நபர்களை நம்ம சந்திக்கிற நேரங்களில் அவங்க இந்த மாதிரி நான் இருந்தேன், இப்படி நான் மாறினேன்னு சொல்லி அவர்கள் நற்செய்தியை ஏற்றுக்கொண்டதுனால எப்படி அவங்களோட வாழ்க்கையில் மாற்றம் வந்தது வந்தது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கேள்விப்படுகிறோம். அதனால் ஏதோ சும்மா வந்து மதம் நாங்கள் சும்மா வந்து ஏமாற்றி வந்து உங்களை கூட்டிகிட்டு வந்து மக் உங்களை இது வந்து கு கும்மி அடிச்சிடுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தவறான குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. அது ஒரு தவறான கிறிஸ்தவம். தவறான கிறிஸ்தவம் மக்களை ஏமாற்ற விரும்பக்கூடிய போலி கிறிஸ்தவத்திலே இதெல்லாம் நடக்குது. ஆனால் வேதாகமத்தில் இருக்கக்கூடிய, வேதாகமம் சுட்டி காட்டக்கூடிய சத்தியத்தின் அடிப்ப அடிப்படையிலான ஒரு உண்மை கிறிஸ்தவம் இருக்கிறது. ஒரு உண்மை கிறிஸ்தவம் இருக்குது. அந்த ரீதியாக உண்மையான சரியான விசுவாசத்தினுடைய அடிப்படையில் வேதாகமம் சுட்டி காட்டக்கூடிய சரியான சத்தியத்தின் பாதையிலே உண்மையான கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு உண்மையான வாழ்க்கை மாற்றம் அடைந்து உண்மையாக இருக்கக்கூடிய எத்தனையோ நபர்களும் இருக்கிறாங்க. அதனால் அதையெல்லாம் காட்டாமல் கிறிஸ்தவத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளை மட்டும் அதை காட்டி ஒரு பெரிய பூதகரமாக்கி கிறிஸ்தவம் என்பது மிக தவறானது, மோசமானது அப்படின்னு சொல்லி அதை ஃபேப்ரிகேட் பண்ண ட்ரை பண்ணுறது, அதை வந்து தவறான விதத்தில் சித்தரிக்க முற்படுவது அப்படிங்கிறது மிக மிக தவறானது. Lenin சகோதரர் நண்பர் Lenin அவர்கள் செய்கிறது மிக மிக தவறானது அப்படிங்கிறத மீண்டுமாக இந்த வீடியோவில் நான் சுட்டி காட்ட விரும்புகிறேன். வேறு என்ன விஷயங்கள் பற்றி நீங்கள் பேசுனா நல்லாயிருக்கும், இந்த மாதிரியான விஷயங்களை பேசுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு சில உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்க அப்படின்னா அந்த விஷயங்களை பற்றி பின்னாட்களில் வந்து நம்ம பேசலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். நம்மளோட சொன்ன மாதிரி ஒரு சில நேரங்களில் பாசிட்டிவாக இருக்கக்கூடிய நபர்கள் யாருமே கமெண்ட் போடாமல் ஓடிடுறது. உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி சொன்னால் தான் அப்போ பல நபர்கள் வந்து கிறிஸ்தவத்தை சரியாக புரிந்து வைத்திருக்கிற உண்மையாக பின்பற்றக்கூடிய நபர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறதும் தெரியும். அதனால் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணி சேனலை இந்த நேரத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா இந்த வீடியோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி பல நபர்களுக்கு யூடியூப் இந்த வீடியோ கொண்டு போய் கொடுக்கும். மக்களுக்கும் விழிப்புணர்வு கிடைக்கிறதுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். Thank you. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you. God bless you.